மீனாட்சி ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு சித்ரா பௌர்ணமி கொண்டாடிட்டு வரோம். அதாவது தமிழ்நாட்டில் சித்ரா பௌர்ணமி ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுது. இந்த நாளில் கிரிவலம் போடுறதும் கடல்ல நீராடுறதும் எல்லாரும் குடும்பமாக சேர்ந்து கொண்டாடுறதும் தான் வழக்கம். இந்த பௌர்ணமி மட்டும் ஏன் இவ்வளோ ஸ்பெஷல்? 12 பௌர்ணமியில மற்ற பௌர்ணமிக்கு இல்லாத ஸ்பெஷல் இந்த பௌர்ணமிக்கு ஏன் தெரியுங்களா? அதாவது வட துருவத்துல மேஷ ராசியில இந்த மாசத்துலதான் சூரியன் உச்சம் அடையிறாரு, இந்த சித்திரை மாதத்துலதான். அதே மாதிரி தென் துருவத்துல சந்திரன் சித்திரை நட்சத்திரத்துல உலா வராரு. ஆக இந்த சித்திரை நட்சத்திரமும் பௌர்ணமியும் ஒண்ணு சேர்ந்து வர்றதுனாலதான் இது சித்ரா பௌர்ணமின்னு ரொம்ப ஸ்பெஷலா கொண்டாடப்படுது. இந்த நட்சத்திரத்துக்குரிய நாள்ல சூரியனும் சந்திரனும் நேர் எதிர் திசையில பயணிக்கிறாங்க. இதனாலதாங்க இதுக்கு இவ்வளோ ஸ்பெஷலா கொண்டாடப்படுது. அதே மாதிரி இந்த நாள்ல தான் கடல்ல பூமியில ஒரு புதுவித உப்பு உற்பத்தி ஆகுது. அந்த உப்புனால பலவித நன்மைகள் கிடைக்குதுன்றனால இதே நாள்ல சித்தர்களும் நம்ம கூட சேர்ந்து வழிபாடு பண்றதுக்காக அவங்களும் பூமிக்கு வராங்கங்க. பொதுவா நிலவின் ஒளிக்கு அதிக அபூர்வ சக்தி இருக்கு. அதாவது அந்த அபூர்வ சக்தி மூலமா செடி, பயிர், கொடி எல்லாமே நல்லா செழிப்பா வளருமா. பௌர்ணமிக்குனே ஒரு தனி அபூர்வ சக்தி இருக்கும்போது வட துருவமும் தென் துருவத்திலும் இருக்க சூரியன் சந்திரத்தோட நேர் எதிர் பார்வை இன்னும் அதிக பிரகாசமான ஒளியை வழங்குது. அதே நேரத்துல அதனோட அபூர்வ ஆற்றல் இருக்கிற செடி கொடி பயிர்களை நல்ல பலமாவும் செழிக்க வைக்குது. இந்த நாள்ல நாம பௌர்ணமி வழிபாடு பண்ணும்போது மனக்குழப்பமும் நீங்குது. அதே நேரத்துல மனம் தெளிவு பெற்று உடல் ஆரோக்கியமும் மேம்படுது. இதனாலதான் முக்கியமா சித்ரா பௌர்ணமிய ஒரு விரதம் இருந்து வழிபாடு பண்ணணும்னு மூத்தவங்க சொல்லியிருக்காங்க. நம்முடைய ஆதி ஆரம்ப காலத்துல சித்ரா பௌர்ணமிய சித்தர்கள் பௌர்ணமின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா இந்த பௌர்ணமியில தான் இறை அருளை அதிகமா பெறுவதற்காகவும் இறை அருளை பக்தர்களுக்கு வழங்குவதற்காகவும் சித்தர்கள் பூமிக்கு வருவாங்களாம். அதனால இந்த பௌர்ணமிய சித்தர்கள் பௌர்ணமின்னு சொல்லி அழைப்பு பெற்று காலத்துல மருவி சித்ரா பௌர்ணமின்னு பேர் பெற்றது. இததான் கோரக்கர் சித்தர் தன்னுடைய மலை வடாகம் என்ற நூல்ல சித்தர்கள் இந்த சித்ரா பௌர்ணமிக்கு பூமிக்கு வந்து இறையருள் வழங்குவதாக குறிப்பிட்டிருக்கார். மேலும் கோரக்கர் சித்தர் இந்த நூல்ல மலைவடாகம் என்ற நூல்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, சித்தர்கள் இந்த chitra pournami அன்று பல்வேறு வடிவங்கள்ல பூமிக்கு உலா வர்றாங்களாம். வண்ணத்து பூச்சியா, அதுக்கப்புறம் நாக பாம்பா, அதுக்கப்புறம் ஒரு குருவி, ஒரு மானு, அதாவது அந்த மக்கள் எங்கெல்லாம் இறை வழிபாட்டோட தொடர்ந்து பயணிக்கிறாங்களோ அந்த இடத்துலலாம் சித்தர்கள் தன்னுடைய அருளை வழங்குவதற்காக அங்கே இருக்காங்களாம். அவங்களும் இறையருள் பெற்று உங்களுக்கும் இறையருள் வழங்குறாங்க. அதனால்தான் சித்ரா பௌர்ணமிக்கு கிரிவலம் நிறைய பேர் போறாங்க. ஏன்னா எங்கெல்லாம் கிரிவலம் போறாங்களோ அந்த இடத்துல ஏதாவது ஒரு சித்தர் சமாதி இருக்குங்க. அதே மாதிரி இந்த சித்ரா பௌர்ணமி அப்போ கோயிலுக்கு தான் போகணும், இல்ல கிரிவலம் தான் போகணும், கடல்ல தான் புனித நீராடணும்னு இல்லை. பல பேரு சித்தர்களோட சமாதிக்கும் சென்று வழிபாடு பண்றாங்க. ஏன்னா இந்த சித்தர்களோட வழிபாடு இந்த நாள்ல ரொம்பவே முக்கியமா இருக்கு. அவங்க இந்த நாள்ல தன்னுடைய இறை அருளை எல்லாருக்கும் வழங்கணும்ன்ற ஒரு ஆசீர்வாதம் கொடுக்கணுன்றதுக்காகவே பூமிக்கு வர்றதா சொல்லப்படுது. அதனால நாம எல்லாருமே நமக்கு அருகில எந்த சித்தர் இருந்தாலும் அந்த சித்தர் கோயிலுக்கு போய் சித்தர்களை வழிபாடு பண்ணி அவங்களோட அருள் பெறும்போது நம்மளுடைய வாழ்க்கையில இருக்க கஷ்டங்கள், கவலைகள் எல்லாமே தீரும். அதே மாதிரி sithar vazhipadu யார் தொடர்ந்து பண்ணிட்டு வர்றாங்களோ அவங்க ஜாதகத்துல இருக்க கோளாறு கூட சரி செஞ்சிடும் இந்த sithar vazhipadu. ஏன்னா இறைவனுக்கு இருக்கிற அதே அருள், அதே அளவு அருள் சித்தர்களுக்கும் பரிபூர்ணமா இருக்கு. அவங்க நமக்கு அருள் ஆசை வழங்கும் போது நம்மளுடைய கவலைகள், கஷ்டங்கள், பிரச்சனைகள் எல்லாமே தீருதுங்க. அதே மாதிரி அவங்கள வழிபாடு பண்ணிட்டு வரும்போது நம்ம வாழ்க்கைக்கு எது ரொம்ப அவசியம், எது ரொம்ப முக்கியத்துவம்னு நமக்கு கூட இருந்து நமக்கு ஒரு நல்ல வழிகாட்டியா செயல்படும் போது நம்ம வாழ்க்கை நல்ல மென்மேலும் முன்னேறுதுங்க. ஓகே, sithar vazhipadu பண்ணணும் இந்த நாளுக்கு அப்படின்னு சொல்லியாச்சு. சரி, சித்தரை எப்படியெல்லாம் வழிபாடு பண்ணலாம், இது எந்த மாதிரியான வழிபாடை மேற்கொண்டா சித்தர்களோட அனுகிரகம் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாமா? அதாவது சித்தர்களுக்கு ரொம்பவும் பிடிச்சது என்னன்னா எளியோர்களோட பசியை போக்குறது. நீங்க வந்து ஒரு 4 பேருக்கு ரொம்ப ஏழைப்பட்டவங்க, ரொம்ப வறுமையில வாடினவங்க, பசியால ரொம்ப பாதிக்கப்பட்டவங்களுக்கெல்லாம் நீங்க இந்த நேரத்துல அவங்களுக்கு உணவு தானம் வழங்கி அவங்களோட பசியை போக்குறீங்கன்னா அவங்களோட வயிறும் குளிரும், சித்தர்களோட மனமும் குளிருதான். அதனால இந்த சித்ரா பௌர்ணமி அப்போ பெரும்பாலும் எல்லாரும் உணவு தானம் பண்ணுங்க. முக்கியமா அது ஒரு ஏழை எளியோருக்கு பயன்படுத்துற அளவுக்கு அந்த தானம் கண்டிப்பா இருக்கணும். அதே மாதிரி சித்தர்கள் வழிபாடுகள்ல மிக முக்கியத்துவமா கருதப்படுது என்னன்னா தியானமும் ஆழ்ந்த தவமும் தான். அதாவது நம்முடைய மனதை ஒருநிலைப்படுத்தி ஒரே சிந்தனையில அமைதியா அமர்ந்து உட்காரும் போது நம்மளுடைய எண்ணங்களும் நிறைவேற ஆசைகளும் ஆழ்ந்த எண்ணத்தில் இருக்கும் துக்கங்களும் எல்லாமே சரி செய்யப்படும். எல்லா ஆசைகளும் நிறைவேறப்படும். பௌர்ணமி என்பது தெய்வ அருள் நிறைந்தது. இந்த நாள்ல நிலவொளியோட ஆற்றல் அபூர்வமானது. இதனால மனத்தெளிவும் பெறுது. இந்த நிலவொளியில நாம புனித மலைகளுக்கு பயணம் மேற்கொள்ளும் போது அங்க இருக்கும் மூலிகை காற்றுகள் நம்மளுடைய உடல் நலத்தை மேம்படுத்துது. இதனால்தான் சித்தர்கள் அதிக வழிபட்ட இடமான பொதிகை மலை, சதுரகிரி மலை, திருவண்ணாமலை இந்த இடத்துல எல்லாம் பெரும்பாலான பக்தர்கள் பயணம் மேற்கொள்றாங்க. சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு இன்று யாரெல்லாம் சதுரகிரி மலைக்கு இறைவனை நோக்கி பயணம் மேற்கொள்றாங்களோ, இறை வழிபாட்டுக்காக அங்க போய் தவம் பண்ணணும், தியானம் பண்ணணும்ன்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் கோரக்கர் சித்தரோட நல்ல அருள் கிடைக்குதுங்க. கோரக்கர் சித்தரை தரிசனம் பண்ணணும்னா நம்ம சதுரகிரி மலைக்கு போய் தவம் தியானம் பண்ணும்போது அவருடைய பரிபூரணமான அருள் நமக்கு கிடைக்குது. அதே மாதிரி பொதிகை மலையில யாரெல்லாம் இந்த சித்ரா பௌர்ணமி அன்று ஒவ்வொரு ஆண்டும் தொடர்ந்து வழிபாடு பண்றாங்களோ அவருக்கு அகத்தியரோட இறை அருள் கிடைப்பது மட்டும் இல்லாம அந்த ஈசனோட அருளும் பரிபூர்ணமா கிடைக்குதுங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், சித்தர்கள் எல்லாம் இந்த சித்ரா பௌர்ணமி தினத்தன்று பல்வேறு வடிவங்கள் பெற்று வராங்கன்னு. அவங்கள நாம எங்கெல்லாம் காண முடியும்னா முக்கியமா கிரிவல பாதையிலும் புனித நீராடும் தலங்களிலும் அதே மாதிரி புனித மலைகள்ல பயணம் மேற்கொள்ளும் போதும் ஒரு வண்ணத்து பூச்சியாகவும் நாக பாம்பாவும் இல்ல சக மனிதர்களாகவும் கூட நம்ம கூட பயணிப்பாங்க. அதனாலதான் இந்த பௌர்ணமி தினத்தப்போ விவரம் தெரிஞ்சவங்க எல்லாருமே கண்டிப்பா ஏதோ ஒரு பயணத்தை மேற்கொள்வாங்க. புனித நீராடுறதோ அல்லது கிரிவல பாதைக்கு செல்றதோ இல்லைன்னா பக்கத்துல எந்த சித்தர் சமாதி இருக்கோ அங்க போய் வழிபாடு பண்றதோ மேற்கொள்ளுவாங்க. அப்படி நாம வழிபாடு பண்ணும்போது நம்மளுடைய வாழ்க்கை தரமே உயருதுங்க. நம்மளுடைய பிரச்சனைகள், கவலைகள் எல்லாமே மாறுது. சித்தரோட அருள் கிடைக்கிறதுன்றது ரொம்ப பெரிய பெரிய பாக்கியம். நாம அந்த சித்தரோட அருளை கிடைச்சதுன்னா நம்ம வாழ்க்கையில இருக்க பிரச்சனைகளும் நம்ம வாழ்க்கையில இருக்க துன்பங்களும் எல்லாமே தொடர்ந்து போகும். அவங்களோட அருள் தான் நமக்கு பெரிய ஊன்றுகோலா, வாழ்க்கை துணையா நமக்கு அமையும். அதனால இந்த சித்ரா பௌர்ணமி, அதாவது இன்னைக்கு அருகில இருக்கும் சித்தர் சமாதியை போய் வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு அருகில்ல ஏதாவது புனித நீராடல் இருந்து கடல் இருக்குன்னா அங்க போய் நீராடிட்டு வாங்க. அதே மாதிரி முக்கியமா யாராலெல்லாம் முடியுமோ அவங்கெல்லாம் கண்டிப்பா கிரிவலம் போயிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த பௌர்ணமி வழிபாடுன்றது பேராற்றலை கொடுக்கும், மன தெளிவடையும், மனக்குழப்பம் நீங்கும், உடல் நலம் மேம்படும், உடல் ஆரோக்கியம் மேம்படுங்க. சோ இந்த சித்ரா பௌர்ணமினால நமக்கு உகந்ததா இந்த மாதிரி எல்லாம் பயன்படுத்திட்டு வரும்போது நமக்கும் நல்லது, சித்தர்களோட அருளும் கிடைக்கும்.